أشهد أن لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக இந்த vlog எடுத்து கொஞ்சம் நாள் ஆய் இல்லை ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்றைக்கி தான் போட முடிஞ்சது. இந்த vlog-ஓட ஸ்டார்டிங்லேயே நான் வந்து தயிர் உரைக்கிறது தான் காட்டியிருக்கேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் ரொம்ப கோவப்பட்டு என்னை கமெண்ட் பண்ணாங்க, யூஏயில் எப்படி நீங்கள் தயிர் வீட்லேயே உரைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறேன், சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. பட் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அவங்க பார்க்கல போல். அதான் vlog-ஓட ஸ்டார்டிங்லேயே சொல்லியாச்சு. நான் இந்த இன்ஸ்டன்ட் பாட்டில் தான் எப்போவுமே தயிருக்கு பால் வந்து காய்ச்சுறேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு. ஸோ இது உள்ளே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றி இந்த மாதிரி உள்ளே வச்சிருவேன். இதில் யோகட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கொடுத்து ஸ்டார்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது தன்னால் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சு நமக்கு கொடுத்துரும். ஸோ அது லைட்டான சூடு ஆறி வந்ததுக்கப்புறமா அதில் வந்து நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு நல்லா நம்ம உரைய வச்சுக்க வேண்டியதான். ஒருவேளை உங்ககிட்ட இன்ஸ்டன்ட் பாட் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பால் வாங்குறீங்களோ அதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து மர்மம்னு ஒரு மில்க் வரும் இல்லையா இங்கே, ஸோ அதுதான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு லேசான சூடு இருக்கும் இல்லையா, அந்த டைமில் நம்ம வந்து நல்லா திக்கான தயிர் வந்து சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு உரைய வச்சிட வேண்டியதான். ஸோ நார்மலாக ஊர்லலாம் எப்படி தயிர் காய்ச்சுவாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணுறேன். அண்ட் இதுக்கு உரைக்கி சேர்க்குற தயிர் வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி வீட்டில் உரைச்சது தான். ஃபஸ்ட் டைம் நீங்கள் கடையில் உள்ள தயிர் சேர்த்து உரைக்கும் போது கொஞ்சம் திக்காக இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணும்போது வீட்டில் ரெடி பண்ணுற தயிர் வந்து உரைக்கி ஊற்றுறதுக்காக எடுத்து வைப்போம் இல்லையா, அப்போ வந்து நல்லாவே திக்கான தயிர் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நான் முதல் நாள் நைட் ரெடி பண்ணி வச்சேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே திக்காக ரெடியாகி வந்திருக்கும். நார்மலாக நம்ம கடையிலலாம் வாங்குறோம் இல்லையா, இங்கே யூஏயில் வந்து கடையில் ஒரு டப்பாவில் வரும் இல்லையா, அந்த தயிர் மாதிரி நல்லா திக்காக இருக்கும். அண்ட் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும் போது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் டேஸ்ட் வந்துட்டு நம்ம கடையில் வாங்குற தயிரை விட வீட்டில் பண்ணுறது இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த சிஸ்டருக்காகவே வீடியோ ஸ்டார்டிங்லேயே இது வந்து நான் கொடுத்துட்டேன், பார்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே. அண்ட் இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக் பிளான்ட்டு. ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கடையில் வாங்கிட்டு வந்த ஸ்னேக் பிளான்ட்டில் பக்கத்து பக்கத்தில் அந்த சூட்ஸ்லாம் வந்திருக்கு, அந்த பக்கு கண்டுலாம் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. நான் அந்த வீடியோவில் காட்டும் போது ஜஸ்ட் ஒரு விரல் அளவுக்கு தான் இருந்தது. பட் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருச்சு. எனக்கு செம்ம குசியாக இருந்தது. சரி, இதை அதே பாட்டில் வைக்காமல் நம்ம தனியாக எடுத்துட்டோம் அப்படின்னா வேற ஒரு பாட்டில் வச்சு இன்னொரு செடியாக நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது வளர்ந்ததுக்கப்புறம் இதுவுமே நிறைய பக்கு கண்டு விடும். அண்ட் இதை எடுத்தோம் அப்படின்னா அந்த செடியில இருந்துமே நிறைய இன்னுமே பக்கு கண்டுலாம் வரும்.
ஸோ உங்களுக்கு பார்க்கவே தெரியும் சூப்பராக வந்திருக்கு இல்லையா? உள்ளேருந்துமே ஒவ்வொரு இலையாக வந்துட்டு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதை வந்து நான் வேறு ஒரு பாட்டுக்கு வந்து மாற்றி வச்சுட்டேன். ஆக்சுவலாக இந்த தொட்டி இருக்கு இல்லையா, இதில் வந்து நான் வேறு ஒரு செடி வச்சுருந்தேன். இதே இதில் வைக்கணும், கொஞ்சம் அகலமாக இருக்குது அப்படின்றதுனால அதை வேறு இதுக்கு மாற்றிட்டு இதில் தூக்கி இதை வச்சுட்டு இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் இந்த செடி கொடியே கடந்து என் பொழுதெல்லாம் கழிச்சிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் கூட அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா, பைத்தியம் மாதிரி இந்த செடி கொடியே இருக்கிற அப்படின்லாம் சொல்லி. பட் என்னோட ரியாக்ஷன் இந்த மாதிரி தான் இருக்கும்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, அப்படியே போடு. அப்படியே.
கரெக்டாக இதே ரியாக்ஷன் தான் இருக்கும் என் பிள்ளைங்களோ ஹஸ்பண்டோ ஏதாவது சொல்லும்போது. ஆக்சுவலாக நான் இதெல்லாம் வளர்க்குறதெல்லாம் மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, வீட்டில் இதெல்லாம் வளர்க்கும் போது நல்ல ஒரு சுத்தமான காற்று, நல்ல ஒரு ஆக்சிஜன் நம்ம ஃபேமிலிக்கு கொடுக்க முடியும் அப்படின்றது தான். பட் நம்மளை அவங்க நக்கலாக ஏதாவது பேசும்போது அதெல்லாம் பெருசாக கேர் பண்ணுறது இல்லை, நீங்கள் பாட்டு சொல்லிட்டு இருங்கப்பா, நான் பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே இதுலேருந்து ஒவ்வொரு இலை வரும்போதுமே அவ்வளோ ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, செடியெலாம் வளர்க்குறவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு இலை வந்தது அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு இலை உதிர்ந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ சேம் அதே ஃபீலிங்கில் தான் இப்போ நானுமே இருக்கேன். ஓகே, இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாட்டுக்கு மாற்றிட்டு தண்ணிலாம் ஊற்றி சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இந்த பிளான்ஸுமே வந்துட்டு நம்ம அடிக்கடி வெயில் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் என் ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே அப்பப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் உள்ளே வைக்கிறது, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த குரோட்டன் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் வெயில் நல்லா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கிச்சன் சைடு வந்து ஒரு விண்டோவில் நான் தூக்கி வச்சுருந்தேன். இந்த பக்கம் வெயில் ரொம்ப ஜாஸ்தி வராது, பட் நல்ல ஒரு சன்லைட் கிடைக்கும். அப்புறம் இது வந்து புதினா இருக்குது இல்லையா, அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு சும்மா அந்த குச்சியெல்லாம் நட்டு வச்சுருக்கேன். வருமா வராதான்னு பெருசாக தெரியலை, சரி வச்சு பார்ப்போம், வந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு பால் டப்பா இருக்கு இல்லையா, அதில் மண் போட்டு குத்தி வச்சுருக்கேன். அண்ட் அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நாங்கள் வந்து வெளியில் கிளம்புனோம். ஒரு சண்டே போல் இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியில் வந்துட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அன்னைக்கு வந்து நான் வீட்டில் சமைக்கலை, ஹஸ்பண்ட் சமைக்க வேணாம், ஃப்ரெண்டு வந்து சாப்பாடு கொடுத்து விட்றதா சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மாமி வந்திருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து விருந்து. ஆக்சுவலாக இது மாமி வந்து கொஞ்ச நாள்லேயே வந்துருச்சு எங்களுக்கு. நான் தான் இப்போ லேட்டாக காட்டுறேன் இந்த வீடியோ. ஸோ அன்னைக்கு வந்து கலரிக்கறி, ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் பருப்பு ரசம் இது எல்லாமே வந்திருந்தது. காயல்பட்டினத்தோட அந்த கல்யாண சாப்பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வந்து வந்திருந்தது. கலரி சாப்பாடு வந்திருக்கு அப்படிங்கிற குசியை விட நம்ம இன்றைக்கி சமைக்க வேணாம் அப்படிங்கிற குசி தான் ரொம்ப பெருசாக இருந்தது. அது முத நாள் நைட்லேருந்தே அந்த வைப் இருந்தது, ஐயா நாளைக்கு நம்ம சமைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி காலையில் ஒரு பதினோரு பதினொன்றரை மணிக்கிட்டலாம் சாப்பாடு வந்துட்டு கொடுத்து விட்டுட்டாங்க. ஸோ செம்ம டேஸ்ட் உண்மையிலே. கல்யாணங்களை தவிர்த்து வேறு வெளியில் எங்கேயாவது கலரிக்கறி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த ஒரிஜினல் ஆத்தென்டிக் டேஸ்ட் வரது வந்து ரொம்ப கஷ்டம். பட் இந்த சாப்பாடில் வந்துட்டு அப்படியே அந்த டேஸ்ட் வந்துட்டு இருந்தது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ சூப்பராக அன்றைக்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போனோம் அப்படின்னா அபுதாபி வந்து போயிருந்தோம். அபுதாபியில் வந்துட்டு ஷேக் ஜியாத் மாஸ்க் வந்துட்டு ஒன்று இருக்குது, நல்ல கிரேன் மாஸ்க், சரியான பெரிய ஒரு மாஸ்க்கு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இஃப்தாருக்கு ஒரு தடவை போன மாதிரி லாஸ்ட் இயர் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அங்கே தான் போனோம். நல்ல ஒரு பெரிய பள்ளி, இது வந்து மாமி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்திருந்தப்போ இஃப்தாருக்காக வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்துட்டு க்ளோஸில் இருந்துச்சு. கொரோனா இருந்தது இல்லையா, அந்த பீரியட் ஃபுல்லாகவே க்ளோஸில் இருந்தது. அதுக்கு முன்னாடி நான் வரும்போதெல்லாம் இந்த பள்ளிக்குள்ளே போகிறது வந்துட்டு அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. ஜஸ்ட் நம்மளை செக் பண்ணிவிட்டு உள்ளே விட்டுருவாங்க. பட் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளிக்கு அந்த என்ட்ரன்ஸ்க்கு கூட நம்ம போக முடியல. செம்மையான ரூல்ஸு, போய் ரிஜிஸ்டர் பண்ணணும், இது வழியாக தான் வரும், டைரெக்டாலாம் நம்ம வாசல் வழியாக போயிடக்கூடாது, போய் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அங்கே ஒரு வழி கொடுத்துருக்காங்க, அது வழியாக தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம தூரம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிற மாதிரி இருந்தது. நம்ம எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை பேருக்கு வந்துட்டு அங்கே ரிஜிஸ்டர் பண்ணணும். இதுக்கு பே பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, ஃப்ரீ தான். பட் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஸ்கேன் பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப தூரம் நடந்து அதுக்கப்புறம் பள்ளிக்குள்ளே போகிறோம். அப்புறம் மாமி வந்ததுலேருந்து நிறையா அவுட்டிங் விலாகாக போட்டுட்ருக்கீங்கக்கா, நீங்கள் வந்து கொஞ்சம் day in my life vlog போடுங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறீங்க. அண்ட் ஒரு சிலர் வந்துட்டு இது ரொம்ப நல்லாயிருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, உங்களால் நாங்கள் துபாயில் கொஞ்சம் சுற்றி பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாமி இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் எல்லாம் சுற்றி காட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் எனக்குமே கண்டென்ட் கொஞ்சம் இதை போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்போவுமே வீடு அதுக்கப்புறம் கிச்சன் இதை தானே காட்டிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் இதையும் வீடியோவில் காட்டினா நல்லா இருக்குமே, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமேன்றதுக்காக தான் இதை நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப் இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த கியூஆர் கோட் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே போகிற மாதிரி இருந்தது. எனக்கு நிஜமாக சொல்கிறேன், இதுக்குள்ளே போகும்போது ஏதோ ஏர்போர்ட்குள்ளே போன மாதிரி தான் ஃபீல் இருந்தது. ஏன்னா அவ்வளோ செக்கிங் வந்துட்டு இருந்தது. ஃபுல்லாக நம்மளையும் ஸ்கேன் பண்ணி நம்ம கொண்டுட்டு போகிற திங்ஸ் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி எல்லாமே ப்ராப்பராக முடிச்சு தான் வந்துட்டு நம்மளை உள்ளேயே விடுறாங்க. ஸோ லிட்ரலி எனக்கு வந்து ஏர்போர்ட்குள்ளே இருந்த மாதிரியே தான் ஃபீல் இருந்தது.
ஸோ ஒரு வழியாக அந்த கியூஆர் கோட்லாம் ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே விட்டுட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா நிறைய தூரம் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அண்ட் போகிற வழியிலையுமே ஃபுல்லாகவே சைடில் வந்துட்டு அந்த பள்ளி எப்படி இருக்கும், உள்ளே எப்படிலாம் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த பள்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு தடவை கிட்டே நான் வந்திருக்கேன். பட் இந்த தடவை மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி நாங்கள் வந்துட்டு உள்ளே போகலை. பட் இதுவுமே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போன நல்ல வேளை நடுவில் வந்து ரன்வே வச்சுருந்தாங்க. அப்படி இல்லைன்னா மாமிக்கு ரொம்ப நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அவ்வளோ தூரம் இருக்கும் இல்லையா. ஸோ ரன்வே இருந்ததுனால கொஞ்சம் நடக்க ஈஸியாக இருந்தது. ஃபைனலி நாங்கள் இப்போ தான் பள்ளிக்கிட்டே வந்திருக்கோம். ஆக்சுவலாக இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற இடம் இருக்குது. அங்கேருந்து இப்படி டைரெக்டாக வர முடியாது. அங்கேருந்து அண்டர் கிரவுண்ட் வழியாக வந்து அதுக்கப்புறம் இங்கே வர மாதிரி இருந்தது. ஸோ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நடந்து அதுக்கப்புறமா இங்கே வந்தோம். அண்ட் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அசர் தொழுகலை. ஸோ வந்த உடனே முதல்ல அசர் ப்ரேயரை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் ஹால் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் தேடிட்டு இருந்தோம். எங்கே போனாலும் முதல்ல ப்ரேயரை முடிச்சிடணும், அப்போ தான் நிம்மதியாக நம்ம அடுத்த வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மனநிலைமை இருக்கும். ஸோ ஜஸ்ட் உள்ளே போயிட்டு முதல்ல ப்ரேயரை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் உள்ளே போயாச்சு. அண்ட் இந்த பள்ளியுமே பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் நேரில் பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஒவ்வொரு தூணாக இருக்கட்டும், அண்ட் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிசைன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு. எதுவுமே இந்த பிரிண்டிங்கில் பண்ணுறது ஸோ அந்த மாதிரிலாம் எல்லாமே எல்லாமே ஹேண்ட்மேடாகவே பண்ணியிருப்பாங்க. ஸோ நேரில் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, இப்போ உள்ளே போயிட்டு மொதல் வேலையாக பார்த்தீங்கன்னா ஒளி செய்கிறதுக்காக நாங்கள் போயிட்டோம். ஸோ முதல்ல ப்ரேயரை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்தோம் அப்படின்றனால அசர் ப்ரேயர் முடிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதாவது மஹரிப் ப்ரேயர் சொல்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் நாங்கள் அசரே தொழுகிற மாதிரி இருந்தது. ஸோ ஒளி செஞ்சுட்டு முதல்ல நேராக தொழுக போயிட்டோம்.
கொஞ்சம் ப்ரேயர் ஹாலில் தேடி கண்டுபிடிச்சி நடந்து வர்றதுக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக தேடிட்டு இங்கே வந்து நாங்கள் ப்ரேயர் ஹால் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து அசர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வெளியில் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஹரிப் ப்ரேயருக்குமே கொஞ்சம் நேரம் தான் இருக்குது அப்படின்றனால உடனே வந்து திரும்ப உள்ளே வந்து மஹரிப் ப்ரேயரை முடிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா ஸோ சுற்றி பார்த்துட்டு நம்ம இசாக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கிளம்புற மாதிரி இருந்தது.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
ஸோ அல்ஹம்துலில்லாஹ் மஹரிப் ப்ரேயருமே சொல்லிட்டாங்க. அந்த லைட்டோட அந்த மஹரிப் டைமில் அந்த லைட்டோட இந்த பள்ளியை பார்க்குறதுக்கு, அந்த மனாரா எல்லாம் பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ போயிட்டு மஹரிப் ப்ரேயரை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளே போகலாம். பள்ளிக்குள்ளே போயிட்டு நிறைய லைட்ஸ்லாம் வந்துட்டு மாட்டி வச்சுருப்பாங்க. அதுவுமே பார்க்குறதுக்குலாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இங்கே ப்ரேயரை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் திரும்ப உள்ளே போனோம். ரமதான் டைமில் இங்கே வந்து இஃப்தாருக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ ஒரே டைமில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் பேருக்கு வந்துட்டு நோன்பு திறக்கிறதுக்கு வைப்பாங்க. அதே மாதிரி டெய்லியுமே நோன்பு முப்பதுக்குமே வந்துட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே யூஏல இருக்கிறவங்களுக்கு இந்த அபுதாபி ஷேக் ஜாயத் கிராண்ட் மாஸ்க்கை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாத ஒரு சிலருக்கும் இதை பற்றி காட்டணும் அப்படின்றதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ நான் போட்டேன். ஆக்சுவலாக விசிட்டில் வர டைம்லேயும் இதை நான் காட்டி வீடியோ போட்டிருக்கேன். பட் இப்போ நமக்கு நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நாங்கள் வந்து அந்த உள்ளுக்குள்ளே போனோம். உள்ளே போகும்போதுமே அந்த கியூஆர் கோடு வந்துட்டு நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகிற மாதிரி இருந்தது.
அண்ட் உள்ளேயுமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய எல்லா டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. திரும்பவுமே நான் சொல்கிறேன், இது வந்து நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக இருக்கும். ஒவ்வொரு அந்த தூணாக இருக்கட்டும், அந்த இடங்களா இருக்கட்டும், பார்க்குறதுக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் உங்களுக்கு குட்டியாக இருக்குதான்னு தெரியல, அவ்வளோ பெருசாக இருக்கும் நம்ம நேரில் பார்க்கும்போது. கரெக்டாக இந்த லைட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ச் மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கும் இல்லையா, அஸ்மால் ஹுஸ்னா, அது வந்துட்டு எழுதியிருப்பாங்க. அது அதுவுமே ஹேண்ட்மேடு தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக பள்ளியை சுற்றி பார்த்துட்டு நாங்கள் ஒரு எட்டு மணி போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.